மன அழுத்தமா? Praise the Lord. அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கின்றேன். கலங்காதே, நான் உன் கடவுள். நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன். என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். ஏசாயா 41:10. இந்த நவீன விஞ்ஞான உலகில் எங்கு திரும்பினாலும் நாம் கேட்கும் வார்த்தைகள் ஸ்ட்ரெஸ், டென்ஷன், அதாவது மன அழுத்தம், மனசோர்வு என்பதுதான். வேலை, பணம், சுகம், உறவுகள், உணவு, தூக்கம் போன்றவை இந்த மன அழுத்தத்திற்குரிய காரணிகள் என்று ஒரு ஆய்வறிக்கை குறிப்பிடுகின்றது. இதிலிருந்து மீண்டு வர பாதிக்கப்பட்ட மக்கள் மருந்துகள், மது, போதை வஸ்துக்கள், களியாட்டங்கள் போன்ற தற்காலிக விடுதலை கொடுக்கும் காரியங்களை நோக்கி ஓடுகின்றனர். இன்னும் சிலர் தற்கொலைதான் வழி என்று அதை நோக்கி செல்வதையும் நாம் பார்க்கின்றோம். ஆனால் மன அழுத்தத்திற்கான நிரந்தர நிவாரணம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் மட்டும்தான் உண்டு என்பதுதான் விவிலிய உண்மை. அன்பானவர்களே, மார்ட்டின் லூத்தர் சொல்கிறார், பறவை உங்கள் தலைமேல் பறப்பதை உங்களால் தடுக்க முடியாது, ஆனால் அவை உங்கள் தலையில் கூடு கட்டாமல் பார்த்து கொள்ள உங்களால் முடியும் என்று. ஆம், வேலைப்பளு அதிகமாக இருக்கின்றது. மன அழுத்தம் வராமல் இருக்குமா? வரத்தான் செய்யும். ஒன்றன் பின் ஒன்றாக வியாதி, அடங்காத பிள்ளைகள், தாங்க முடியாத கடன் பிரச்சனை, கடுமையாக பேசிய வார்த்தைகள், அன்பற்ற செயல்கள், இவையெல்லாம் நம்மை நிச்சயம் மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கும் உண்மைதான். ஆனால் அதைவிட மிக முக்கியமான காரியம் என்னவென்றால், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வாறு மன அழுத்தத்திலிருந்து வெளியில் வந்தாரோ அதே போல நம்மாலும் வர முடியும் என்பதுதான். வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும். பிலிப்பியர் 4:12 என்று சொன்ன புனித பவுலை போல உயிருக்கு பயந்து ஓடி ஓடி ஒளிந்து ஆண்டவரில் தன்னை திடப்படுத்தி கொண்ட தாவீதை போல, ஏரோதுக்கு பயந்து குழந்தை இயேசுவை தூக்கி கொண்டு ஓடிய புனித சூசையப்பர் போல, அன்னை மரியாளை போல நாமும் இயேசு கிறிஸ்துவில் நம்மை திடப்படுத்தி கொண்டு வெகு எளிதாக வெளியில் வர முடியும். அன்பானவர்களே, இதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் பல இருந்தாலும் முக்கியமானது ஒன்றை மட்டும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நாம் மாற வேண்டும் நம் சிந்தையில். ஆம், ஆண்டவரே, என் கணவரின், என் பிள்ளைகளின், என் மேனேஜரின் மனதை மாற்றும். இவர்களது செயல்கள் எனக்கு பிடிக்கவே இல்லைப்பா, இவங்களை நினைச்சாவே எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கிறது என்று எத்தனை பேர் புலம்புகின்றனர். ஆனால் ஆண்டவர் கூறும் பதில், மகனே, மகளே, நீ கேட்பது மாதிரி இவங்களை எல்லாத்தையும் என்னால் வெகு சீக்கிரத்தில் மாத்திர முடியும். ஆனால் இவங்களுக்கு பதிலாக வேறு ஒருத்தவங்க எழும்பி வருவாங்களே உனக்கு மன அழுத்தம் கொடுக்க, அதனால முதல்ல நீ உன்னையை மாற்றிக்கொள். ஏன் இப்படி என்னால் அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியவில்லையே என்று உனக்குள் புழுங்கி கொண்டிருக்கிறாயே, அதனால்தான் ஈஸியாக நீ டென்ஷன் ஆகிற. முதல்ல நீ உன்னையே மாற்றிக்கொள் என்று அவர் சொல்லுகின்றார். மேலும் அவர் சொல்வதை கேட்போம். என்னை பார் மகனே மகளே, எனது பிள்ளையாகிய உனக்கு என் சகிப்புத்தன்மையை கொடுக்கிறேன். அதனால் உன்னை அழுத்தும் காரியங்களை என்னிடம் கொடுத்துவிடு, நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்வதை கேட்டு தூற்றுபவர்கள் தூற்றட்டும், பேசுபவர்கள் பேசட்டும், எனக்கு கவலை இல்லை. ஏனென்றால் அவர்கள் இப்பொழுது உன் சுமையை என்னிடம் கொடு என்று சொன்ன என் பரம தகப்பனின் கரங்களில் என்று எப்பொழுது அவரை நம்பி கவலைப்படுவதை விட்டுவிடுகின்றோமோ அன்றே நாம் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவோம். அன்பானவர்களே, அழுத்தம் வரும்பொழுது அதை அப்படியே உங்கள் மனதிற்குள் நுழைய முடியாதபடி மேலே அனுப்பிவிடுங்கள் ஆண்டவரிடம். ஏனென்றால் அவர் பார்த்து கொள்ளுவார் அவர்களை. அடுத்ததாக நம்மை அழுத்தும் காரியங்களை வெளியில் சொல்லியே ஆக வேண்டும். ஆனால் மனிதர்களிடம் அல்ல, மாறாக ஜெபத்தை கேட்கக்கூடிய நமது ஆண்டவரிடம் நாம் நமது குறைகளை, நம்மை அழுத்தக்கூடிய காரியங்களை ஆண்டவரிடம் சொல்வோம். அவரோடு நாம் பேசும் பொழுது அந்த ஜெபம்தான் நம் மன அழுத்தத்தை குறைக்கும் அருமையான மருந்து. மேலும் மன அழுத்தத்திற்கு காரணமானவர்களை மன்னிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுவதை நமது காதுகள் கேட்கட்டும். அந்த அழுத்தம் வராமல் இருக்க அவர்களை மன்னிப்பதுதான் ஒரு அருமையான வலி நிவாரணி அன்பானவர்களே. மேலும் என் மனதின் அழுத்தம் என்னால் தாங்க முடியவில்லை, யாரிடம் கொட்டுவது என்றும் எனக்கு தெரியவில்லை, என்னால் முடியவே இல்லைப்பா, தூங்க முடியல, வேலை பார்க்க முடியவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? கலங்காதீர்கள், நமக்கு விடுதலை நிச்சயம் உண்டு. செபம் செய்வோம். மனம் பதறுபவர்களை பார்த்து திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதிருங்கள், இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார் என்று ஏசாயாவின் மூலம் கூறிய எங்கள் அன்பு தெய்வமே, என் மன அழுத்தத்தை உம் பாதத்தில் வைக்கிறேன். அதை தூக்கி எறிய தேவையான பலத்தை நீர் கொடுக்குமாறு உம்மை வேண்டுகிறேன். ஆமென்.